நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
நிலாவே வா என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைப்பே. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு உன்மான ஒன்ன தேடுது. ராஜா சார் வந்து எப்படி தெரியுமாங்க, அவர் வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு எமோஷன். சோகமாக இருக்கீங்களா, அதில் ராஜா சார் இருப்பார். நல்லா சிரிக்கிறீங்களா, அவர் இருப்பார். உங்களுக்கு காதலரா ராஜா சார் இருப்பார், கேட்கவே வேணாம். ஜி ராமநாதன் ஐயா, திரையிசை திலகம் KV Mahadevan மாமா, த மெலடி கிங் MSV ஐயா அவர்கள். இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஏன் தனித்துவமாக இளையராஜா சார் வந்து நின்னாருங்கிறது காரணம் என்னென்னா, சார் 7 to 1 2 to 9 sir our call sheet work பண்ணுறது.
பண்ணுவார்.
காலையில் 7 மணி 6:50க்கு ஸ்டூடியோவில் இருப்பார். ஏன் அவர் வந்து இன்றைக்கும் எல்லார் மனசுல இருக்காருன்றதுக்கு காரணம், இசையை வந்து ஒரு தவமாக பண்ணார், ஒரு வேள்வியாக பண்ணார். அவருக்கு இசையை தவிர எதுவுமே தெரியாது.
உலகெங்கிலும் வாழும் கலாட்டாவின் இசை ரசிகர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அந்த நேர்காணல்ல காலம் சென்ற அமரர் வீரமணி அவர்களுடைய மகன் இசையமைப்பாளர் வீரமணி கண்ணன் அவர்கள் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரோட சேர்ந்து வைப் பண்ணலாம், நிறைய பாடல்களை டீகோட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பள்ளிக்கட்டு கார்த்திகை மாதத்தில் மட்டுமல்ல, ஆடி மாதத்துலையும் பாடுவோம் நம்ம சார் கூட.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
ஆஹா.
இந்த பாடல் தான் வந்து என்னுடைய தந்தையார் வீரமணி சாமி உலகம் முழுதும் பட்டி தொட்டி எங்கிலும் அவரை பிரபலப்படுத்தியது.
ஸோ அப்படியே நம்ம கடவுள் இசையை பார்த்தாச்சு, இசை கடவுளுக்குள்ளே போயிடலாம் சார்.
கண்டிப்பாக
உங்கள் வாழ்க்கையில் இளையராஜா அவர்களுடைய தாக்கம் எவ்வளோ?
எனக்கு எல்லாமே இசைஞானி தாங்க. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய டெமி காட்ஸ், கடவுளுக்கு அடுத்தது கடவுள்னு அவங்கள சொல்ல முடியாது. ஏன்னா இறந்தவர்களை தான் நம்ம வந்து கடவுளாக பார்ப்போம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் டெமி காட். யாருன்னா, ஒன்று எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்து இன்றைக்கி பக்தி இசை உலகத்தில் கிட்டத்தட்ட முதல்ல பாடகராக இன்ட்ரடியூஸ் ஆகி பாட்டெலாம் பாடிட்டு இசையமைப்பாளராகவும் நான் மாறுறதுக்கு காரணம் இசைஞானி இளையராஜா தான். அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு மகத்தான இசை ஜாம்பவான் என்னுடைய துரோணாச்சாரியாராக நான் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏகலைவனாக பக்தி பாடல் உலகிலே அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் அவருடைய இசை தான். அதாவது ராஜா சார் வந்து எப்படி தெரியுமாங்க, அவர் வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு எமோஷன். இன்றைக்கி வந்து நீங்கள் சோகமாக இருக்கீங்களா, அதில் ராஜா சார் இருப்பார். நல்லா சிரிக்கிறீங்களா, அவர் இருப்பார். ஒரு நல்ல ஃபன், ஒரு நண்பர்களோட நம்ம ஜாலியாக இருக்கோமா, ராஜா சார் இருப்பார். உங்களுக்கு காதலா, ராஜா சார் இருப்பார், கேட்கவே வேணாம். அம்மா பாசமாக, ராஜா சார் இருப்பார். அப்பாவா, ராஜா சார் இருப்பார். எல்லா இடத்துலையும் உங்களுடைய கால மெயினாக நீங்கள் ஒரு டிரைவ் போகிறீங்க, ஒரு 7 மணி நேரம் ட்ரிச்சிக்கு எப்படிடா போகிறது, இளையராஜா சார் பாடல்கள் இல்லாமல் நாம் வந்து அந்த டிரைவே பயணமே, அதனால தான் பயணங்கள் முடிவதில்லை வித்தவுட் this இசைஞானி சாங்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் அவர் பண்ண இசையில் பண்ண ஒரு சில ஒரு பெரிய மகத்துவங்கள்லாம் வந்து எல்லாருமே பெரிய இசையமைப்பாளர்களுங்க. அதாவது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு ஸ்பார்க் இருக்குது. நான் இப்போ சொல்கிறது நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் இருக்கட்டும், ஹாரிஸ் ஜெயராஜா இருக்கட்டும், எஸ்.ஏ. ராஜ்குமார் சார் இருக்கட்டும், தேவா சார், எல்லாருமே வந்து இந்த திரை இசைக்கு தங்களுடைய பங்களிப்பை வந்து ரொம்ப நிறைய கொடுத்துருக்காங்க. டவுட்டே கிடையாது. ஈவன் அனிருத் கூட இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அவர் கட்டி போட்டு, சந்தோஷ் நாராயணன், இமான் சார் எல்லாரும் திரை இசையில் யாரெல்லாம் இன்றைக்கி ஒரு பாட்டு நீங்கள் முணுமுணுக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்பார்க் இல்லாமல் பண்ண முடியாது. ஆனால் இவங்க எல்லாரையும் நான் சொல்கிறது இளையராஜாக்கு அப்புறம் சொன்னேன், இளையராஜாவுக்கு முன்னாடி இருக்கிற ஜாம்பான்கள் ஜி ராமநாதன் ஐயா, திரையிசை திலகம் கேவி மகாதேவன் மாமா, மெல்லிசை மாமன்னர் த மெலடி கிங் எம்எஸ்வி ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் இளையராஜா சார். இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஏன் தனித்துவமாக இளையராஜா சார் வந்து நின்னாருங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பாடல்கள் வந்து நம்ம பாடல்கள் வந்து எல்லாமே பாட்டு பாடுறோம், முணுமுணுக்கிறோம். ஆனால் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்குது பாருங்கள், அது வந்து தனித்துவமாக ராஜா சார் வந்து தன்னை வந்து அங்கே தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அதாவது ஒரு பாட்டுக்கு பின்னணி இசையும் எவ்வளோ முக்கியம், வார்த்தைகளையும் சிதைக்காமல் அதே நேரத்தில் வந்து அந்த பிஜிஎம் ஸ்கோருக்கு எவ்வளோ ஒரு வேல்யூ, என்ன இன்ஃபர்மேஷன் அதில், எவ்வளோ விஷயங்கள் அதில் வச்சுருக்காரு, எவ்வளோ வேரியேஷன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ நான் ஒரு எபிசோடு உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ உங்களுக்கு அது வந்து ஒரே ராகம், அந்த ராகத்தில் அவர் கையாண்ட விதவிதமான ஜானர், ஒரு கிளப் சாங்கு, ஒரு ஃபோக் சாங்கு, ஒரு அம்மாவோட பாசம். நீங்கள் இப்போ கேட்கும்போது மிரளுவீங்க, சார் இது எல்லாமே ஒரே ராகத்தில் அவர் பண்ண, ஒரே ராகத்தில் சுத்த தன்யாசின்னு ஒரு ராகம், அதாவது பியூர். நான் எடுத்துனது வந்து எப்போவுமே சினிமா இசையை பொறுத்தவரையில் ஒரு பியூர் ராகம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அந்த அழகுக்காக ஒரு சில அந்நிய ஸ்வரங்கள்லாம் பாரோ பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிறது எப்படின்னா மோஸ்ட்லி 90% அந்த ராகம் தான். அதில் சில குரோமேட்டிக் நோட்ஸை சேர்த்து இளையராஜா சார் வந்து எப்படி ஜானர் டிஃப்ரென்சியேஷன் பண்ணிருக்காரு, ஏன் அவர் வந்து இன்றைக்கும் எல்லார் மனசுல இருக்காருன்றதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அவர் வந்து இசையை வந்து ஒரு தவமாக பண்ணார், ஒரு வேள்வியாக பண்ணார். அவருக்கு இசையை தவிர எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம இசையை வந்து இப்போ நம்ம அவரை பற்றி இன்னும் பேசுகிறோம் நான் காலம் கடந்து, என்ன காரணம் அதுக்கு? பேர்பட்ட இசையை வழங்கியிருக்காருங்க. நான் சொன்ன இந்த ஜானரில் வந்து இப்போ இந்த ரெண்டு டெமிகாட்ஸ் சொன்னேன், இளையராஜா சாரும் எஸ்பிபி சாரும், இந்த ரெண்டு பேர் கூட்டணியும் எவ்வளோ பேர் நம்ம நிம்மதியாக வந்து லைஃப்பில் தூங்கியிருக்கோம் நிம்மதியாக, எவ்வளோ பாடல்கள் நம்மளுக்கு அள்ளி தெளிச்சிருக்காங்க. நான்லாம் நேற்றுக்கு அந்த இந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வருது. அந்த ராஜா சாரில் பேர் என்ன, தோகை இளமயிலாடி வருகுது வானில் மழை வருமோ, தேன் சிந்தும் நேரம் இனி நான் பாடும் ராகம், காற்றோடு கல்யாணம் தெரிகின்றதே. என்ன பண்ணிக்காருங்க சாங்க, பயணங்கள் முடியலாம். என்ன பாடல். அதே இதில் வந்து நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, தரரரா தரரரி தரரரா தரரரி, நிலவு தூங்கும் நேரம் நிலாவேவா செல்லாதேவா, என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைப்பே. எவ்வளோ பாடல், எவ்வளோ வெரைட்டி. யாருங்க பண்ண முடியும்
ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் சார் மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுவார் சார்? அப்போது நான் கேள்விப்பட்டோம் 12 மணி நேரம் ஒர்க் பண்ணுவார்
சார்? அவர் சார் 7 to 1 2 to 9 sir our call sheet work பண்ணுறது. காலையில் 7 மணி 6:50க்கு ஸ்டுடியோவில் இருப்பார்.
காலையிலே.
6:50 வந்துட்டு சாங் அன்றைக்கி கம்போஸ் பண்ணிவிட்டு ரைட்டிங் எழுதி பேக்ரவுண்ட் ஸ்கோர் எழுதி 8 மணிக்கு டிஃபன் பிரேக் அப்புறம் ரெக்கார்டிங் போயிடுவார். நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுக்கோங்க. அந்த இந்த சாங் வந்து நான் நேராக பார்த்தேன். அந்த யாரும் விளையாடும் தோட்டம் தினந்தோறும் ஆட்டம் பாட்டம் போட்டாலும் பொறுத்து கொண்டு பொண்ணு தரும் சாமி, இந்த மண்ணு நம்ம பூமி, கோபங்கள் வேண்டாம் கொஞ்சம் மாறப்போடு, நானா நேரத்தோடு, யாரும் விளையாடும் தோட்டம் தினந்தோறும் ஆட்டம் பாட்டம் போட்டாலும் பொறுத்து கொண்டு ஒன்று தரும் சாமி. இந்த பாட்டை லைவாக பார்த்தேன் நான். அவரை கண்டக்ட் பண்ணுறது 8 மேண்லின். எனக்கு எவ்வளோ வயசு அப்போ? 19 வயசு. அணுவார். அப்போ தான் இசையில் வந்து நான் காலடி எடுத்து வைக்கிறேன். ஏவிஎம்ல நடக்குது ரெக்கார்டிங். 8 மேண்லின். 4 keyboard Vijay manual sir.
8 பேர் ரித்தம், 4 தபலா 4 ஜின் தச்சின் தா தஜின் தா ஜின் தஜின் தா. எவ்வளோ ஒரு ஒரு மூமெண்ட்டுங்க அதெல்லாம்.
சார் இப்போ ராஜா சார் எவ்வளோ ஹீரோஸ்க்கு மியூசிக் போட்டிருந்தாலும் நாங்கள் நோட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ராஜ்கிரண் சார் ரொம்பவே லக்கி.
இல்லை, அது எப்படின்னா சப்ஜெக்டை பொறுத்தவரையில் ராஜ்கிரண் சார் எப்படின்னா சரண்டர் டு இளையராஜா. ஐயா நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் தான் எல்லாமே இதை அப்படின்னு இல்லைங்க. அவர் எப்படி தெரியுமா அது எல்லாமே அமைஞ்சது அந்த மாதிரி. இப்போ ராஜ்கிரண் சார் சொல்லணும், நான் வந்து இந்த பாட்டு என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா நான் நைட்டு மோஸ்ட்லி 7 நாளில் ஒரு 5 நாள் நைட்டு இந்த பாட்டை கேட்காம நான் தூங்கவே மாட்டேன். அரண்மனை கிளின்னு ஒரு படம் அவனுக்கு தெரியும். அதில் இந்த ஆடி மாதம் பேசுனீங்களே, அதில் அம்மன் கோயில் கும்பம் இங்கே ஆடி வரும் நேரம் இது, அம்மன் கோயில் வாசலிலே தன் தன தன அந்த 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 ஃப்ளரிஷில் ஆடின ஒரு டைட்டில் சாங் அது. அப்படியே அம்மன் வரா மாதிரியே உங்களுக்கு இருக்கும் அது. இந்த மாதிரி ஒரு சாங்கு. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர பார்த்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போடு நிலாச்சோறு ஏன் பொண்ணு மணித்தேரு, கூட வந்து சேரு நான் சொட்டுங்கரிச்சாரு. இந்த பாடல் அருண்மொழி பாட வச்சுட்டு மலேசியாசன் ஒரு என்ட்ரி செகண்ட் சேனல், எவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பாட்டு.
பிஜிஎம் சேஞ்சே நல்லா தெரியும் சார்.
ஐயோ செம்மங்க அது. என்ன என்ன பிஜிஎம்மு, அந்த தேர்ட் பிஜிஎம்ல தூ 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 தூ. இதெல்லாம் வந்து நம்ம கேட்க கொடுத்து வச்சுருக்கோங்க. சத்தியமாக சொல்கிறேன், நம்மெல்லாம் 75 80 பாண்ட்ஸ் இருக்காங்க போலெல்லாம் ரொம்ப கிஃப்டட் சில்ட்ரன் அவங்களாம். ஏன்னா இந்த இசையை கேட்டு தான் நாங்கள் வளர்ந்தோம். ஏன்னா அவ்வளோ வேரியேஷன், ஒரு ஒரு டிஸ்கோவாக அதுக்கு ஒரு பாட்டு. இப்போது அந்த ராஜ்கி இது ஒன்று, அதில் அந்த எல்லாமே என் ராசான்னு ஒரு படம் வந்தது. அதில் பாருங்கள், அழகான மஞ்சப்புறா அதுக்கேற்ற மாடப்புறா, தரரார தரராரே தரராரே தாரா தரராரி தரராரே. இதை பண்ணிட்டு குயில் பாட்டு ஓ வந்ததன்னு இளமானி, எவ்வளோ வேரியேஷன் பாருங்க. அதே மாதிரி வடிவேலு பாடுங்க, எட்டனா இருந்தா என் பாட்டு கேட்கும், வெட்டி வெட்டி பாட.
வெட்டி வெட்டி போடுவார் சார். டக் டக் டக்.
ஏன்னா வடிவேல் சாருக்கு என்ன மாடுலேஷன் வரும், என்ன டைனமிக்ஸ் வரும், இதெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்து. அதில் பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே வசந்த காலம் தேடி வந்ததே. ஓ, இவ்வளோ வேரியேஷனுங்க ஒரு படத்தில். ஒரு படத்தில் இப்படி ஒரு வேரியேஷன் கொடுத்தா எந்த டேரக்டருங்க கசக்காது சொல்லுங்கள்.
அதுலேயும் ராஜா சார் வாய்ஸில் ஒரு சோக பாடல்னா அவ்வளோதான் சார், கல் அப்படியே கரைஞ்சிரும் சார்.
ஐயோ, அந்த பாட்டு சோழ பசுங்கிளியே எம் தாய் சோலையம்மா, அந்த பாட்டு.
ஐயோ
அதே மாதிரி என் தாயிரும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே பாவியடி கிளியே என்னை கெட்டாலும் தொட்டால். அதே ராஜ்கிரண் படத்தில் பெத்த மனசு பித்தத்திலும் பித்தமடா, தெய்வம் வந்து சாமிக்கும் கீழதான், அந்த தாயவளும் சாமிக்கும் மேலதான். கண்ணில் தண்ணி வந்துருக்கு. இவ்வளோ இவ்வளோ பாடல் அவரே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் இவரே பாடுறாரு இவரே பாடுறாரு இவரே பாடுறாருன்னா சில பாடல் வந்து அவர் தான் பாடணும்.
சந்தோஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சந்தன காட்டுக்குள்ளே, ஐயோ.
ஆமாங்க, அது இதுங்க இப்போ கூட பண்ணாருங்க.
ம்.
வழி நெடுக காட்டு மல்லி, அந்த மூடு அவர் தானேங்க அவர். ஏன்னா அவரோட குழந்தைங்க அது, அவர் கிரியேட் பண்ண சைல்டு அது. இப்போது ஜேசுதாஸ் சார் சொன்னார், ஆக்சுவலாக அந்த பாட்டு வந்து அவர் தான் பாட வேண்டியது. யார்? ஜேசுதாஸ் சார் பாட வேண்டியது. கடைசியில் ராஜா சார் வந்து பாடினார். ஜேசுதாஸ் சார் ஊரில் இருக்கு. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகத்காரணினி பரிபூரணினி ஜெகத்காரணினி பரிபூரணினி ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. இந்த பாடல் இளையராஜா பாடி தான் அப்படியே உக்காந்தது.
தெய்வீகமும் இருக்குது சார் அவர் குரலில், எல்லாமே இருக்குது சார் அவர் குரலில்.
அவர் மூகாம்பிகை பக்தருங்க. அவர் வந்து கரெக்டாக ஒரு மனுஷன் பீக் ஆகும்போது தெய்வத்துக்கு போய் சரணடைஞ்சிட்டார்.
ஆமாம். ம்.
அதனால தான் அவர் வந்து இசையில் என்ன வேணாலும் பண்ண முடியுது அவரால்.
நிச்சயம்
ஏன்னா அவருக்கு ஒரு ஸ்டேஜில் இசை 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 குடும்பத்தை விட்டார், எல்லாத்தையும் விட்டாருங்க. அவர் ஃபுல்லாக இசையிலே மூழ்கிட்டார்.
நிச்சயம்.
நமக்காக என்னெல்லாம் இன்னும் மக்களுக்கு ஊரும் என்ன தெரியும் அவருடைய. அதான் சில நேரத்தில் நான் தான் இசைன்னு சொல்கிறார் பாருங்க, அதனுடைய வெளிப்பாடு தான் அது, உண்மைதான் அது. அது கர்வத்தில் இல்லை, அவர் தன்னை அந்த மாதிரி ஆக்கிட்டார்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆக்சுவலாக
இதெல்லாம் இருக்குன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி தான் சார்.
அவ்வளோ அவ்வளோ விஷயம்.
வா.
இப்போது எஸ்பிபி சார்லேருந்து ஜானகி அம்மாலேருந்து நம்ம பத்ம விபூஷன் ஜேசுதாஸ் சார்லேருந்து ஜெயச்சந்திரன்லேருந்து, ஏங்க அந்த இந்தா பாடம் எடுத்துக்கோணே, ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒன்ன தேடுது, அதில் கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, தத்தித்தவழும் சங்கத்தமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் தரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கு என்ன பேச்சு, நீ வாங்கும் கண்ணே நான் தானே மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு.
ஆ. ஜெயச்சந்திரன் ஒன்று. ஐயோ காதுக்கு ஒரு கான குயில் நெஞ்சு யாரோடு ஆ
என்ன ஃபீல் பாருங்க டியூனில், என்ன ஃபீலு, எப்படி பாட வச்சிருக்காரு.
பா பூகம்பமே வந்தாலும் இந்த பாட்டு முடிஞ்சிட்டு பூகம்பம் வரட்டுமேன்னு சொல்ல தோணுது.
அப்படிதான். அதோட அந்த ஜெயச்சந்திரன் பண்ணல அம்மன் கோயில்கள் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா ஒந்தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது.
ஆஹா சின்ன ராசா, அது இடையில ஒரு டோன் போடுவார். திருடு திருடு.
இவ்வளோ வேரியேஷன் ஜெயச்சந்திரன் கொடுத்துருக்காரு. ஜெயச்சந்திரன் சார் வந்து ஆல்மோஸ்ட் ஜேசுதாஸோட ரிசம்பிளன்ஸ் தான், ஒரே மலையாள தேசத்துல வந்தவங்க தான்.
நிச்சயமா.
கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பால் நிலா, தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, பூமாலை வாங்கி வந்தார் பூக்கள் இல்லையே, அடக்கி ஆளுது முரட்டுக்கால முரட்டுக்கால, நானே நானா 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 நானா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.